வணக்கம் மக்களே! இன்று குறுந்தொகையின் 348வது பாலைத்திணை பாடலை கேட்போமே. தாமே செல்ப ஆயின் கானத்துப் புலம்தேர் யானை கோட்டிடை ஒழிந்த சிறுவீ முல்லைக் கொம்பின் தாய் இதழ் அழிந்து ஊறும் கண்பனி மதர் எழில் பூநக வனமுலை நனைத்தலும் காணார் கொல்லோ மானிழை நமரே. பாடியவர் மாவளத்தன். செலவுக் குறிப்பு அறிந்து வேறுபட்ட கிழத்தியை தோழி வற்புறுத்தியது என்பது துறைக்குறிப்பு ஆகும். கூற்றுக்கு உரியவள் தோழி, கேட்போள் தலைவி. சொற்பொருள்: புலம்தேர் யானை மேய்புலம் தேடு யானை. தேர் என்பது வினைச்சொல்லாக வந்தது, பெயர்ச்சொல் அன்று. கொம்பு கொடி, முல்லைக் கொடி. ஆகு பெயராய் முல்லை மலர்களைக் குறிக்கும். தாய் பரவி இசைநிறை அளபெடை. இதழ் கண்ணிமை. ஊறும் உகும் தொடர்ச்சியாக விழும் கண்ணீர் துளி. பனி துளி கண்பனி கண்ணீர் துளி. நமரே நமர் என்பது இப்பாடலுள் தலைவனை குறிக்கும். ஏ அசைநிலை. பொருள்: தலைவன் பிரிவான் போலும் என வருந்திய தலைவியை தோழி தலைவன் பிரிவான் அல்லன் என்பதற்கு காரணம் சொல்லி ஆற்றுவிக்கிறாள். என்ன சொல்லுகிறாள் என்பதை பாடல் வழி அறிவோம். மானிழாய் மாட்சிமை பொருந்திய அணிகலன்கள் அணிந்த தலைவியே கேள். தலைவர் பிரிவார் என நினைத்து அஞ்சுகிறாய். அவர் பிரிவர் என நினைத்த பொழுது உன் கண்கள் சொரியும் கண்ணீரையும் காண்பர். அவ்வாறு கண்ட பின் நின்னை பிரிய கருதுவாரா? கருதமாட்டார் எனச் சொல்லி தேற்றுகிறாள். காட்டில் தன் உணவுக்கான இடத்தை தேடி திரியும் யானை புலம் தேர் யானை. அப்பொழுது காட்டில் படர்ந்திருந்த சிறிய மலர்கள் நிரம்பிய பூக்களோடு கூடிய முல்லைக்கொடியின் ஒரு சில துண்டுகள் அதன் கொம்புகளில் சிக்கின. அக்கொம்பில் சிக்கிய முல்லை மலர்கள் மண்ணில் உதிரும் நிலையில் இருந்த நன்றாக விரிந்த மலர்கள் சிறுவி. அவை யானையின் தலையாட்டத்தால் துண்டான முல்லைக்கொடியிலிருந்து உதிர்ந்தன. அதுபோல தலைவன் உன் கண்ணீர் துளிகள் கண்ணிமைகளின் விளிம்பை கடந்து உதிர்வதை அறிவான். அவை உன் மதர்த்த அணிகலன் மிக்க இளமையும் எழிலும் மிக்க முலைகளை நனைப்பதை தலைவன் காணமாட்டானா? காண்பான். எனவே உன்னை பிரிய மாட்டான் என்பது குறிப்பு. தலைவியின் கண்ணீர் துளிகளுக்கு புலம்தேர் யானையின் கோட்டில் சிக்கிய துண்டான முல்லை மலர் கொடியிலிருந்து உதிரும் முல்லை மலர்களை சிறுவி உவமையாகக் காட்டும் பாடலை மீண்டும் கேட்போமா? தாமே செல்ப ஆயின் கானத்து புலம்தேர் யானை கோட்டிடை ஒழிந்த சிறுவீ முல்லைக் கொம்பின் தாய் இதழ் அழிந்து ஊறும் கண்பனி. கண்பனி இங்கு தலைவியின் கண்ணீர் துளி, இதழ் தலைவியின் கண்ணிமை, கண்ணிமைகளை கடந்து வீழ்கின்ற தலைவியின் கண்ணீர் துளி. அது பார்ப்பதற்கு எவ்வாறு இருக்கிறது என்றால், யானை காட்டுக்குள் தன் இரையை தேடி திரிகின்றது. அப்பொழுது அதன் கொம்பில் சிறிய முல்லைக்கொடி சிக்கிவிடுகிறது. அந்த சிறு துண்டில் உள்ள முல்லை கொடியில் நன்றாக விரிந்த முல்லை மலர்கள் உள்ளன. அது யானை அசையும் பொழுது, தலையை ஆட்டும் பொழுது அந்த மலர்கள் உதிர்கின்றன. அதுபோல தலைவியின் கண்ணீர் துளி உதிர்கிறது என உவமையாக புலம்தேர் யானை கோட்டிடை ஒழிந்த சிறுவி முல்லை வருகிறது. மதர் எழில் பூநக வனமுலை நனைத்தலும் உன்னுடைய கண்ணீர் துளி, கண் பனி, இதழ் அழிந்து ஊறும் கண்பனி உன்னுடைய மார்பை நனைத்ததை தலைவன் காணார்கொல்லோ காணார்கொல்லோ என்பது உடன்பாட்டில் காண்பான் என்பது பொருள். மாணிழை நமரே. மாணிழை இங்கு தலைவியை சொல்லுகிறாள். அன்மொழித் தொகையாக தலைவியை குறிக்கும். நமர் என்பது தலைவனை குறிக்கும். எனவே அவன் செல்லுவதற்கு சற்று தயக்கம் காட்டுவான் என்பது தோழியின் குறிப்பு. எனவேதான் செலவு குறிப்பு அறிந்து வேறுபட்ட கிழத்தியை தோழி வற்புறுத்தியது என துறைக்குறிப்பு காட்டுகிறது. தலைவி தலைவன் பிரிவான் என இரங்குகிறாள். தோழி தலைவன் உன்னுடைய கண்ணீர் துளி அவனை தடுத்து நிறுத்தும் என்பதாக சொல்லுகிறாள். தலைவி தொடர்ந்து அழுகின்ற கண்ணீர் துளி தலைவனின் தேரை விலக்கியது என்பது குறுந்தொகை தரும் செய்திதான். நீர் விலங்கு அழுதல் ஆனா தேர் விலங்கினவால் தெரிவை கண்ணே. தலைவன் பிரிவை தலைவியினுடைய கண்ணீர் விலங்கிட்டு தடுத்ததை சொல்லுகின்ற பாடல் பதிவாகும். கானத்து புலம்தேர் யானையின் கொம்பில் ஒளிந்த சிக்கிய சிறுவி முல்லையும் தலைவியின் இமைகளைக் கடந்த இதழ் அழிந்து ஊறும் கண்பனி கண்ணீர் துளியும் பற்றிய ஒரு காதல் ஓவியம்.